இதே இல்லை பெண்ணடியா தனியா வந்தது.
இதே எல்லை பெண்ணடியா. எந்திரிச்சு வாங்க, எந்திரிச்சு வாங்க.
சரி, அப்படியா? அசத்திடுவோம். ஏதா நான் சொன்னதுபடி நடந்ததா?
நன்றி சாமி.
கொடுத்தாச்சா?
கொடுத்தாச்சுங்க சாமி.
எந்த பிரச்சனையும் இல்லையே.
இல்லை, கொஞ்சம் முதலாள் கூட கொஞ்சம் குழப்பம் பண்ணாங்க, அது சரி ஆயிடுச்சு.
புரியல.
முதலாள் கூட கொஞ்சம் இது பண்ணானுங்க இந்த இடத்துக்கு தரத்துக்கு.
உம் அது சாதகமா அமைச்சு முடிஞ்சிருச்சு, எந்த பிரச்சனையும் வராது.
சரி சரி.
அடுத்து ஒன்னும் உனக்கு மன மனையை அமைச்சு கொடுக்கணும்.
நான் வந்துங்க பிள்ளைங்க கூட கூப்பிட்றாங்க, நான் இங்கேயே இருக்கிறேங்கிறேன்.
ஒரு
அதுக்கு தான் நான் இங்கே இருக்கலாமா, அவங்க கூப்பிட்றாங்க, அதுக்கு தான் நான்
போலாமா இங்கே இருக்கலாமான்னு கேட்கிறேன்.
இங்கேயே இருக்கலான்ட்டு.
காலில் விழுந்துட்டோம். ம் சரி. ம் நீ என்ன நினைக்கிற?
என்ன இருந்தால் சௌகரியமாக இருக்கும். நம்ம போய் அங்கே ஏதாச்சும் மனசு கஷ்டம்னா என்ன பண்ணுறது? அது அது ஆனவனுக்கு தான் தெரியும், எனக்கு தெரியாது. அது என்ன ஒரு உருவாகும் போது எனக்கு தெரியாது.
ம் இப்போதைக்கு நீ இங்கே இருந்துக்கிறலாம், சரியா?
சரி. ஆ
காலங்கள் கடக்கட்டும், நான் இப்ப சொல்றேன், அதுக்கப்புறம் மாறிக்கிறலாம், சரியா?
ம் சரி சரி
இதுல ஒரு கனியை கொண்டு போய் கூட வைத்துக்கோ.
சரி
ஒரு வளர்ந்த நிலவுல முன்னாடி கட்டிடு.
சரி
பொருளாதாரம் இன்னும் தொழிலை வளர்த்தி உனக்கு இல்லைங்காம பொருளாதாரத்தை அமைச்சு தாரேன், மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறேன்.
சரி சரி சரி
உடல்ல பங்கம் இல்லாம காத்து கொடுப்பேன், கவலைப்பட வேண்டாம்.
சரி.
நான் முடிச்சு கொடுத்ததுக்கு எனக்கு என்ன செய்யற?
என்ன செய்ய சொல்றீங்க செய்யணும் சார்.
என் பிள்ளைகளுக்கு நீ அன்னதானம் கொடுத்துரு, வெற்றி ஆக்கி தந்துறேன், ஜெயித்து கொடுத்துற, கவலைப்பட வேண்டாம்.
அன்னதானம் அன்னதானம். சரி சார். சரி சார். சரி சரி. கையை மாற்ற.
கை மாட்டுது.